அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை கேட்டார்கள், அத்ததுரூன மல் கீபா, கீபா புறம் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். காலு அல்லாஹு வ ரசூலுஹு அலம். சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் தான் அறிவார்கள், தெரியும், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் தான் தெரியும் என்றார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், திக்ருக அஹாக பிமா யக்ரஹ், உமது சகோதரன் வெறுக்கக்கூடியதை நீ பேசுவது அதுதான் புறம் என்று சொன்னார்கள். கீழே அந்த நேரம் ஒரு நபித்தோழர் கேட்கிறார், அஃபர ஐத்த இன்கான ஃபி அஹி மா மா அகூலு, நான் சொல்லக்கூடியது அந்த எனது அந்த சகோதரனிடம் இருந்தாலுமா, அவன்கிட்ட இருக்கிற உண்டை நான் சொன்னாலும் அதை அவன்கிட்ட இருக்கிற உண்டை நான் ஞாபகப்படுத்தினாலும் புறமாகுமா என்று கேட்கிற நேரம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்கான ஃபீஹி மா தகூலு ஃபகது இக்தபத்தஹு ஃபகது இக்தப்தஹு, அவன்கிட்ட இருக்கிறத சொன்னாதான் நீ அவன் மீது புறம் பேசியிருக்கிறாய் அப்படின்னு சொன்னார்கள். வ இன் லம் யகுன் ஃபீஹி ஃபகது பஹத்தஹு, அவன்கிட்ட இல்லாதொன்றை நீ சொன்னால் அவன் மீது நீ இட்டு கட்டியிருக்கிறாய் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். இது முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவாக இருக்கிறது. எனவே மனிதர்கள் மீ மனிதர்கள் மீது புறம் பேசுவது, மனிதருடைய குறையை அவன் விரும்பாததை அவன் இல்லாத இடத்திலோ அல்லது அவன் இருக்கிற இடத்திலோ அவனுடைய குறையை சொல்வது புறமாகும். இந்த புறத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஹுஜராத்தில் சொல்றான், உங்களுடைய மரணித்த மனிதன் சகோதரனுடைய மாமிசத்தை சாப்பிட்றதுக்கு விரும்புவீங்களா? நீங்க வெறுப்பீங்க. அதே மாதிரி தான் உங்களோட சகோதரனுடைய அவனுடைய குறையை, அவன்கிட்ட இருக்கிற அந்த குறையை நீங்கள் அவன் இல்லாத இடத்துல அவன் வெறுக்கக்கூடிய அந்த குறையை நீங்கள் இன்னொரு இடத்துல பேசினால் நீங்கள் அவனுடைய அவனுடைய மரணித்த அவனுடைய இறைச்சியை மாமிசத்தை சாப்பிட்றதுக்கு சமன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறார்கள். அல்லாஹ்வே அல் குர்ஆன்ல சொல்றான், நபிகள் நாயமும் இந்த புறம்ட என்னன்றதை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாங்கள் எமது மற்ற சகோதரர்கள் மீது நல்லெண்ணம் வைக்க வேண்டும். அவர்களது குறையை புறமாக நாங்கள் பேசினால் அது மறுமையிலே எங்களுக்கு எங்களுடைய நன்மைகள் எங்களுடைய நன்மைகளை நாங்கள் மறுமையில் அவனுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கி நிலை ஏற்படும். அல்லாஹ் தாலா இந்த புறமுடு சொல்கின்ற பாவத்திலிருந்து எம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக.